தமிழகத்தில் வானிலை பொறுத்த வரைக்கும் மிக அதிரடியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அடுத்து வரக்கூடிய சில தினங்களுக்கு தமிழக மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பெல் பட்டனை சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்போதான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்த தேதிகளில் மழை பொழிவு, எப்பொழுது வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும், வங்கக்கடலில் உருவாகக்கூடிய புயல் சின்னங்கள் தமிழகத்திற்கு வருமா வராதா அப்படிங்கிற தகவலையும் நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமே வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. கடைசி வரைக்கும் கேளுங்க. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கேட்டீங்க அப்படின்னா உங்களால முழுமையான வானிலை அறிக்கை தெரிஞ்சுக்க முடியாது. கடைசி வரைக்கும் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் மிக கொடுமையாக இருக்கும். ஆகவே இந்த ஏப்ரல் 2ஆம் தேதி வரும் வரைக்கும் பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் பொறுத்தவரை மிக தீவிரமாகவும் மிக கொடுமையாகவும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுல குறிப்பாக குறிப்பிட்ட சில மாவட்டங்கள்ல இயல்பை விட கூடுதலாக வெப்பம் பதிவாகக்கூடும். பொதுவாக 38 டிகிரி செல்சியஸ் அல்லது 36 டிகிரி செல்சியஸ் பதிவாக வேண்டிய இடத்துல 40லிருந்து 41 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகக்கூடிய ஒரு அபாய சூழ்நிலை எழுந்துள்ளது. அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு பகல் நேரங்கள்ல குறிப்பாக 12 மணி முதல் 3 மணி வரைக்கும் 38 முதல் 40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகும். சில பகுதிகளில் 41 டிகிரி செல்சியஸ் வரைக்குமே கூட 41 டிகிரி செல்சியஸ் ஆனது உறுதியாக பதிவாகக்கூடும். அதனாலதான் நம்ம சொல்றோம் பகல் நேரங்கள்ல வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயங்கள்ல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஏப்ரல் முதல் வாரத்தில் உருவாக போகிறது. இது சாதாரண ஒரு தாழ்வு பகுதியை உருவாகி அதுக்கப்புறம் தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று பிறகு புயல் சின்னமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால வங்கக்கடல் பகுதிகளில் ஏப்ரல் முதல் வாரத்தில் புதிய புயல் சின்னம் என்பது உருவாகக்கூடும். ஏப்ரல் 3ஆம் தேதி முதல் படிப்படியாக ஒரு சில மாவட்டத்தில் தமிழகத்தில் மழை தொடங்கக்கூடும். கடந்த மார்ச் 10ஆம் தேதி, 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் எப்படி நமக்கு நிறைய மாவட்டத்துல மழை வந்துச்சோ அதே மாதிரி இந்த ஏப்ரல் முதல் வாரத்துல மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையானது பெய்ய தொடங்கிடும். அதே சமயத்துல வட தமிழக உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் லேசானதிலிருந்து மிதமான மழையும், சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். அதனால ஏப்ரல் 3ஆம் தேதி முதல் படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். மறக்காம இந்த தேதியை குறிச்சிக்கோங்க. ஏன்னா ஏப்ரல் 2 வரைக்கும் பெருசா மழை எதிர்பார்க்க முடியாது. ஏப்ரல் 3க்கு அப்புறம் படிப்படியாக நிறைய மாவட்டத்துல மழை பெய்ய தொடங்கிரும். அதுவும் மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல தான். பகல் நேரங்களில் வழக்கம் போல் சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் வெயிலுடைய தாக்கம் சற்று தீவிரமாகவே பதிவாகும். தென் மாவட்டங்களிலும் ஏப்ரல் முதல் வாரத்தில் மிதமான மழை தொடரும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் பல பகுதிகளில் நமக்கு பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ச்சியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். எந்தெந்த பகுதிகளில் நமக்கு மழை சரிவர பெய்யாம இருந்துச்சோ இந்த முறை நமக்கு மேற்கு தொடர்ச்சி உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்தில் மீண்டுமாக பரவலாக மழை பொழிவுகள் பதிவாக ஆரம்பிக்கும். அப்ப நமக்கு இந்த பகுதி மட்டுமே எப்ப பார்த்தாலும் மழை வந்துட்டே இருந்துச்சுன்னா சென்னை பகுதிகளுக்கு எப்போதாங்க எங்களுக்கு மழை வரும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா சொல்றோம். புயல் சின்னம் வட தமிழகத்தை ஒட்டி நகர்ந்து வந்தால் மட்டுமே சென்னை முதல் புதுக்கோட்டை வரை மழையை எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த புயல் சின்னம் ஏப்ரல் முதல் வாரத்தில், அதாவது ஏப்ரல் 3ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா இது ஒரு தாழ்வு பகுதியா உருவாகி அதுக்கப்புறம் வலுப்பெற்று தாழ்வு மண்டலம், அதன் பிறகு புயல் சின்னமாக மாறும். இந்த புயல் சின்னம் ஒருவேளை வட தமிழகத்தை ஒட்டி நகர்ந்து வந்து பிறகு திசை திரும்பினாலோ அல்லது வட தமிழகத்திலேயே கரையை கடந்தால் மட்டும்தான் சென்னை முதல் புதுக்கோட்டை வரைக்கும் மழை எதிர்பார்க்கலாமே தவிர, ஒருவேளை இந்த புயல் சின்னம் திசை மாறினால் கண்டிப்பாக வட தமிழ்நாடு முழுவதுமாக, வட தமிழகம் மற்றும் கடலோர பகுதி முழுவதுமாகவே மிக கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதுக்காக தான் நம்ம சொல்றோம். அதனால தொடர்ந்து தீவிரமான கண்காணிப்புல வைக்கப்பட்டிருக்கிறது. தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகி புயல் சின்னமாக தமிழகத்தை நோக்கி நகருமா அல்லது தமிழகத்தை விட்டு விலகுமா என்பது குறித்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். தற்போதைக்கு ஒரு தாழ்வு பகுதி ஒன்று உருவாகும், ஒரு புயல் சின்னம் ஒன்று காத்திருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டிலும் ஏப்ரல் 3ஆம் தேதிக்கு அப்புறம் படிப்படியாக மழை வாய்ப்புகள் வரும் அப்படிங்கிற தகவல்ல நீங்க தெளிவாக இருங்க. அடுத்தடுத்த நாட்கள்ல உங்களுக்கு இந்த புயல் பத்தின தகவலும் தமிழகத்தில் வரக்கூடிய மழை பத்தின தகவலையும் உங்களுக்கு உறுதியாக நம்ம சொல்றோங்க. அடுத்ததாக நம்ம மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்குமே நமக்கு ஏப்ரல் முதல் வாரத்தில் பரவலாக மழை அதிகரிக்கக்கூடும். பகல் நேரங்களில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் 38 டிகிரி செல்சியஸ் முதல் 40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் மிக கொடுமையாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. இதுவரைக்கும் நமக்கு 35 முதல் 36 இருந்திருக்கும். இதுக்கு மேல வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு 39ல இருந்து 40 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பல மாவட்டத்துல வெப்பம் ரொம்பவே தீவிரமா இருக்கும். இதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா KTCCன்னு சொல்லக்கூடிய காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் 40 டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பம் பதிவாகும். அதாவது 104 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேலாக வெப்பம் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களிலும் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளுக்கும் படிப்படியாக நமக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். மழை வாய்ப்பானது ஏற்கனவே சொன்னது போல சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளுக்கு வரக்கூடிய புயல் சின்னம் நகர்ந்து வந்தால் மட்டும்தான் மழை வாய்ப்பு, இல்லைன்னா வெயில் மட்டும்தான்.
அடுத்ததாக தென்மேற்கு பருவமழை குறித்து பலரும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தென்மேற்கு பருவமழையானது குறிப்பாக மே மாதங்கள்ல தொடங்கினாலும் அதற்கு முன்பாதாகவே நமக்கு இந்த மழையினுடைய தீவிரங்கள் நிறைய மாவட்டத்துல பதிவாக ஆரம்பிக்கும். ஆகவே இந்த தென்மேற்கு பருவமழையில கூடுதல் மழை பொழிவு இந்த வருஷம் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்கள் வரைக்கும் இந்த தென்மேற்கு பருவமழையானது தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள், கர்நாடகா, கேரளா பகுதிகளில் அதிக அளவு வெப்பம் பதிவாகி வந்த நிலையில கேரளா மற்றும் கர்நாடகாவில் படிப்படியாக மழை தீவிரமாகி இருக்கிறது. இப்போ மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள்ல அதிக வெப்பம் ரொம்பவே தீவிரமாகிட்டு இருக்கு. தொடர்ந்து உங்களுக்குமே நமக்கு மழை வாய்ப்பு இருக்கும். தென்மேற்கு பருவமழையில் பெரும்பாலான மாநிலங்கள்ல வட இந்தியாவிலுமே கூட நமக்கு தென்மேற்கு பருவமழை மிகச் சிறப்பாக இருக்கிறது. தொடர்ந்து இந்த வருஷமும் நமக்கு நிறைய தாழ்வு பகுதிகள் அரபிக்கடல் பகுதிகளில் உருவாகும். தொடர்ச்சியாக கேரள பகுதிகளிலும் தமிழக கேரள எல்லையோர பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் அதிக அளவு நிலச்சரிவுகள், அதிக மழை பொழிவுகள் எல்லாமே நம்ம இந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகு நம்ம பார்ப்போம். அது வரைக்கும் பகுதியாகவே அங்கொன்றும் இங்கொன்றுமாகவே மழையானது தமிழ்நாட்டில் பதிவாகும். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போறது இந்த புயல் சின்னம் தமிழகத்திற்கு வருமா வராதா என்பது குறித்து தான். பெரும்பாலும் 90 முதல் 95% வரைக்கும் நேரடியாக தமிழகத்தில் கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவு தான். அநேகம் நமக்கு அதிகபட்சம் நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா ஒரு மழை பொழிவு வரைக்கும் கடலோரத்துல கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு எதிர்பார்க்கலாம். அதுவும் கிட்ட நெருங்கி வந்தா மட்டும்தான். ஒருவேளை இந்த புயல் சின்னங்கள் விட்டு விலகி செல்லும் பொழுது வெயில் மட்டுமே கடலோர மாவட்டத்தில் மிஞ்சும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே தொடர்ந்து அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல இன்னும் உங்களுக்கு துல்லியமான தெளிவான வானிலை அறிக்கைகள் தொடர்ந்து சொல்லப்படும். தற்போதைக்கு ஒரு புயல் சின்னம் ஒன்று உருவாகும், மழை வாய்ப்புகள் ஏப்ரல் 3க்கு அப்புறம் வரும்ங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல உங்களுக்கு இன்னும் விரிவான வானிலை அறிக்கைகள் தொடர்ந்து கொடுக்கப்படும். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.